ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இந்த தீபாவளிக்கு செய்கிற மாதிரி ரொம்ப சுலபமான பட்டர் முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பட்டர் முறுக்கு செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்ருப்போம், ஆனால் ரொம்பவே ஈஸியானது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு நான் முதல்ல ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். அதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு ஆன்லைனாக நம்ம அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்படி பிடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிடிக்க வரணும். இப்போ வரலை, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ பிசைஞ்சிட்டு பார்க்குறேன். இப்போ நல்லாவே பிடிக்க வருது. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு இந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் முறுக்கு பிழியறதுக்காக நான் இந்த மாதிரி அச்சு குழல் எடுத்துருக்கிறேன். அதில் உள்ளேயும் எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மாவை எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம முறுக்கு பிழியலாம். பட்டர் முறுக்கு இந்த மாதிரி முள் அச்சில் தான் போடுவாங்க. அதனால் நான் அந்த அச்சை எடுத்துகிட்டு அதை சேர்த்துருக்கிறேன். இப்போ மாவை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் அப்படியே டைரெக்டாக பிழிஞ்சு விட்டுறலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி டைரெக்டாக எண்ணெயிலேயே பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம பிழியும் போது அடுப்பை மட்டும் கொஞ்சமாக சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பட்டர் முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி பரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்படி கலரும் போதே அந்த கலக்கலன்னு அந்த முறுக்கு சத்தம் நமக்கு கேட்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். சுவையான பட்டர் முறுக்கு ரெடி ஆகிட்டு இந்த தீபாவளிக்கு எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த முறுக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.